இப்போ தஜ்ஜாலுடைய ஃபித்னா தொடர்பாக அதோடைய பேக்ரவுண்டு பின்னணி என்ன, தஜ்ஜாலுடைய ஃபித்னா வந்து ஆதிகாலம் தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்தோம். அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் தஜ்ஜாலுக்கும் ஒரு மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது dajjal சம்மந்தமாக நம்ம நிறைய ஹதீஸ் எடுத்தோம். அதெல்லாம் தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது உடம்பு எனக்கு கொஞ்சம் இப்போது சப்போர்ட் பண்ணதுனால இந்த வாரத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சா நான் பண்ண முடியல. இன்ஷால்லா பார்க்கலாம், அது இன்னொரு டைமில் வேணால் தஜ்ஜாலை பற்றி தனியாக ஹதீஸ்கள் மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக தொகுத்து அது வேணால் நம்ம சொல்லிடலாம். மேலோட்டமாக தஜ்ஜாலுடைய சப்ஜெக்ட் மட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான எவ்வளோ தேவையான ஹதீஸோ அதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது dajjal யாருக்கெல்லாம் சோதனை? பொதுவாக நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது என்ன, முஸ்லீம்களுக்கு சோதனை அப்படிங்கிறது. யாரெல்லாம் சொர்க்கம் நரகத்துக்கு படைக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவன் சோதனை. அப்போ ஃபஸ்ட்டு அவன் யாருக்கு சோதனை? ஜின்களுக்கு சோதனை. அப்போது ஜின்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேற யாருக்கும் தரப்படலைங்கிறது ரசூல்லா நமக்கு சொல்லப்பட்ட ஹதீஸ். ஸோ நம்மகிட்ட அவன் வரும்போது என்ன வருவான்? தன்னை வந்து இறைவன்னு சொல்லிக்குவான். அது இறைவன் டெஃபினேஷன் வேறன்னு வச்சுக்கங்க. நம்ம நம்ம நம்பிட்டு இருக்கிற இறைவன் அவன் சொல்ல மாட்டான். அவன் வந்து ஒரு பொலிட்டிஷியனாக தான் வருவான், ஒரு வேர்ல்டு லீடராக அப்படி தான் வருவான். ஒவ்வொருத்தர்கிட்ட அவன் ஒவ்வொரு மாதிரி போவான். ஜின்கள்கிட்ட ஒரு ஒரு ரோல் ப்ளே பண்ணுவான். தஜ்ஜாலை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஒரு ஃபிக்ஸட் உருவம் கிடையாது. ஏன்னா ரசூல்லா வந்து தஜ்ஜாலை பற்றி தஜ்ஜாலை பார்க்குறாங்க. அவன் சுருட்ட முடி இருக்குது, அவனுக்கு வந்து ஒற்றை கண்ணா அவன் பார்க்குறாங்க ரசூல்லா. ஒரு கண்ணு துருத்திட்டு இருக்கு, ஒரு கண்ணு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ரசூல்லா பார்க்குறாங்க. ஆனால் அதே வந்து இப்னு சையாதுங்கிற ஒரு சின்ன பையனை வந்து ரசூல்லா போய் ஆய்வு பண்ணுறாங்க, இவன் தஜ்ஜாலா இருக்கலாமா அப்படின்ட்டு. இப்போ அந்த இடத்துல வந்து இவன் சின்னவனாச்சே, இவன் மதீனால தானே பிறந்தான், எங்கேயோ இருக்கலையே அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்கல. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது, அவனுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு உருவம் கிடையாது, அவன் வேணுங்கிற உருவத்தில் அவன் வந்து ஷிஃப்ட் ஆவான் அப்படிங்கிறதும் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அந்த அடிப்படையில் சுலைமான் நபிக்கு ஜின்களை அவன் ஏமாற்றணும்னா சுலைமான்னு தன்னை சொன்னா தவிர அவன் ஏமாற்ற முடியாது. அங்கே வந்து நான் ஈசா நபி வந்திருக்கேன்னு ஏமாற்ற முடியாது, அங்கே வந்து நான் மூசா நபி வந்திருக்கேன்னு ஏமாற்ற முடியாது. அப்போ சுலைமான்னு தான் அவன் ஏமாற்றணும். அப்போ quran இதை பற்றி எங்கேயாவது பேசுதா அப்படின்னா முப்பத்தி நாலாவது அதிகாரம் அதே இடத்துல தொடரல அப்படியே பேசுது. அந்த ஜசது குறிப்பிட்டு அந்த இடத்துல வரும்போது அடுத்தது ALLAH சொல்கிறான், அவர் மீது நாம் மரணத்தை விதியாக்கிய பொழுது, யார் மீது? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு போடுறான்ல, அவருடைய மரணத்தை பற்றி அவர் சாய்ந்திருந்த அவருடைய தடியை அரித்துவிட்ட கரையானை தவிர வேறு எதுவும் அந்த ஜின் இனத்தவர்களுக்கு அறிவிக்கவில்லை. அவருக்கு மரணம் வந்துச்சு, அவர் ஒரு தடியில் சாஞ்சிட்டு இருந்தார். அந்த தடியை வந்து ஒரு ஒரு க ஒரு கரையான் வந்து அரிச்சது. அதுக்கப்புறம் அவர் கீழே விழுந்தார். அதனால் ஜின்களுக்கு வந்து தெரிஞ்சது இவர் செத்துட்டாருன்ட்டு. மறைவானதை பின்னர் அவர் கீழே விழ விழவே மறைவானதை அறியக்கூடியவர்களாக நாங்கள் இருந்திருந்தால் இழிவான இந்த வேதனையில் நாங்கள் சிக்கிக் கொண்டிருக்க வேண்டியதில்லை என்று ஜின்கள் தெளிவாக தெரிந்து கொண்டன.
ஆஹா, எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா இத்தனை நாள் இவர் கிட்ட நம்ம வந்து இப்படி அடிமையாக இருந்திருக்க வேண்டிய தேவையில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாருமே தப்சீரில் எடுத்தீங்கன்னா நீங்கள் தப்சீர் இப்னு கசீர்லேருந்து மௌலானா மௌதூதியிலேருந்து எல்லாருமே அவங்கவுங்க அவங்களுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. இது என்ன நடந்ததுன்னு ரசூல்லா இது வரைக்கும் சொல்லவே இல்லை. மறுபடியும் அதே சப்ஜெக்ட் தான். ரசூல்லா ஒரு இடத்துல நமக்கு ALLAH வும் ALLAH வுடைய ரசூலும் சொல்லாத பட்சத்தில் இப்போ அந்த இடத்துல நாம் வந்து கருத்து சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதை மறுக்கிறதுக்கும் உங்களுக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா முஃபஸிரின்கள் யார், அவங்களுக்கு ALLAH ட்டிருந்து வஹி வரல. ஸோ இதுக்கு வந்து இவர் இம்ரான் ஹுசேன் என்ன விளக்கம் சொல்கிறேன்னா, அதுக்குன்னு சொல்கிறேன்னா நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா உனக்கு அரபி தெரியுமா, நீ வந்து இதா, நீ ஆலிமா? நான் ஆலிம் இல்லை, அவர் அரபி தெரியும், அவர் ஆலிமா, அதுவும் ஆனானப்பட்ட அல் அசர் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. அது இல்லாமல் சுவிட்சர்லாண்டில் அவர் வந்து வெளிநா வெளியுறவுத்துறை கொள்கை அதில் டிகிரி வாங்கியிருக்காரு. புரியுங்களா? உங்கள் எல்லாரும் அதான் மற்ற ஆலிம்களோட நல்லாவே கூடுதலாக தெரியும். அட்வைசராகவும் இருந்திருக்கார் வெளியுறவுத்துறைக்கு வெஸ்ட் இண்டீஸில் இருக்கார். ஸோ அதனால் அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நம்ம ஆலிம்கள் நம்ம நினைக்கிறதோட பெரிய லெவல் ஆள். அப்போ இந்த சம்பவத்தை வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சுலைமான் நபி வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா, இதில் எங்கேயுமே மஸ்ஜிதுல் அக்ஸான்னு இல்லை, அவங்க கட்டிட்டு இருந்தாங்கன்னு இல்லை, இதெல்லாம் விளக்கம். என்ன வேணாலும் அவங்க ஆட் பண்ணலாம். நம்ம வந்து அதை விட கொஞ்சமாக ஏதோ பேசினா கூட தப்புன்றுவாங்க. அது என்னென்னா மஸ்ஜிதுல் அக்ஸா இவங்க கட்டிட்டு இருந்தாங்களாம், சுலைமான் நபி நின்று அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாராம். அது ஜின்கள் வந்து கட்டிட்டு இருந்துச்சு. அது கட்டும்போது சுலைமான் நபி இப்படி இருந்தார், அப்படியே உயிர் போயிருச்சு. போனதுக்கப்புறம் அப்புறம் என்னாச்சு, அந்த வேலை தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டட வேலைங்கிறது பல வருஷம் நடக்கும், சரியா? அது வருஷம் வருஷம் நட அது அது இழுத்துட்டு போகும். அது எவ்வளோ பெரிய வேலை, பயங்கரமான வேலை, அது இழுத்துட்டு போயிருக்கும். அப்போது அவ்வளோ நாள் வந்து அவர் அப்படியே நின்றுட்டு இருந்தாரா? அப்போ ஒரு மன்னர் இருக்கிறார், ஒரு சபையில் வந்து சிம்மாசனத்தில் ம மரணிக்கிறாரு அப்படின்னா பக்கத்தில் ஒரு மந்திரி கூட இல்லையா? ஒரு ஹெல்ப்பர், ஒரு அசிஸ்டண்ட்டு கூட தெரியாதா? ஃபஸ்ட்டு காமன் சென்ஸ் என்ன? இது வந்து இந்த சுச்சுவே இந்த சுச்சுவேஷனை பார்த்தாலே இது வந்து வேற ஏதோ பேசுது, இது முத்தஷாபிஹாத்தா பேசுதுங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா மன்னருங்கிறவர் தனிச்சு இருக்கிறவர் கிடையாது. ஒரு அவ்வளோ பெரிய மாளிகை அப்படிங்கும்போது அசிஸ்டன்ட் இருப்பாங்க, மனைவிமார்கள் இருப்பாங்க. சாப்பாட்டுக்கு போகலன்னா வீட்டில் கேட்பாங்களே, எங்க லஞ்சுக்கு வரல அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு அப்புறம் தொழுகை இருக்குது, ஒரு நேரத்தில் ரெண்டு வக்து மூணு வக்து தொழுது ஏதோ ஒன்று இருக்கும்ல அவங்களுக்கு. அப்போ தொழுகைக்கு போகலன்னா மோத்தின் வந்து கூப்பிடுவார், என்னாச்சு அப்படின்ட்டு. அவர் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நடக்கிற அளவுக்கு இந்த குச்சியிலே தாங்கிட்டே அவர் இருந்தார் அப்படிங்கிறது ஒரு விளக்கம். அது உங்களுக்கு சரின்னு படுதுன்னா ஏற்றுங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் என்ன விளக்கம் சொல்கிறாருன்னா, இது dajjal, சுலைமான் நபி உருவத்தில் அவன் வந்து ஏமா, ஏன்னா ஜஸ் அவர் உருவம் எடுப்பான் அப்படின்ட்டு ALLAH அவர் காமிச்சிட்டான். அவருடைய உருவத்தில் dajjal வெளிப்பட போகிறான், அந்த சேர்ல உட்கார போறாங்கிறது காமிச்சிட்டான். அப்போ ALLAH காமிச்சது நடக்கும் இல்லையா? ஜசதா ALLAH வந்து ஆல்ரெடி அவரை காமிச்சிட்டான். காமிக்கும் போது அப்போ அந்த ஜசது வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சுலைமான் நபியா அவன் வந்து அங்கே ரியாக்ட் பண்ணுறான். இந்த சுலைமான் நபியுடைய மரண செய்தியை ஜின்களுக்கு தெரியாத வகையில் அவன் மெயின்டைன் பண்ணுறான் இன்னைக்கும். அது என் என்னைக்கு சுலைமான் நபி மரணிச்சிட்டாரு அப்படிங்கிறது அந்த ஜின்களுக்கு வந்து தெரிய வருதோ அன்னிலிருந்து ஜின்கள் இவனுக்கு வேலை செய்யறதை நிறுத்திடுவாங்க.
ஜின்கள் இவன் கூட இருப்பாங்கிறதுக்கு நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. அதுதான் நான் சொன்ன ஹதீஸ்கள் நான் மொழிபெயர்த்துட்டு வரல. நிறைய முஸ்னத் அஹமதுல இருக்கு, இப்னு மாஜால இருக்கு, ஹாக்கிம்ல இருக்கு, நிறைய கிதாபுகள்ல இருக்கு. ஜின்கள் இவன் கூட வேலை செய்வாங்க. அப்போ சுலைமான் நபியா இவன் நடிக்காம ஜின்கள் எப்படி வேலை செய்வாங்க? ரசூல்லாவன் சொல்லிட்டாங்களே, நான் கூட கை வைக்கலான்னு பார்த்தேன், நான் வேணான்னு விட்டுட்டேன், ஏன்னா சுலைமான் நபியோட துவா அப்படி தானே சொல்றாங்க. அது வச்சு அந்த துவா வயலேஷன் ஆன மாதிரி ஆயிரும், இந்த ALLAH கொடுத்த வாக்குறுதியை நினைச்சு நான் விட்டுட்டேன், இல்லைன்னா அவனுக்கு கை வச்சு பிடிச்சிருப்பேன். அப்போ ரசூல்லாவே விலகிட்டாங்கும் போது அப்போ சுலைமான் நபின்னு அவன் சொல்லி தான் ஏமாத்தி தான் பண்ண முடியும். அவன் சுலைமானா தான் அந்த ஜின்கள் நினைச்சிருக்காங்க இவங்களை பத்தி. அந்த ஜின்கள் ஒன்றும் அவ்வளோ நல்லவங்க கிடையாது. அவங்க சைத்தான்கள், விலங்கிடப்பட்டவர்கள், கெட்டவர்கள் தான் அவங்க. அவங்கள தான் வந்து ஜெயில் டியூட்டின்னு வச்சிங்களா, ஜெயில் ஜெயிலில் கல் உடைக்கிற வேலைன்னு வச்சிங்க, அந்த வேலையை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த வேலையை வந்து இவன் பெல்ட் கழட்டி இப்போ அவங்கள எப்படிலாம் யூஸ் பண்ண முடியுமோ அதை வந்து யூஸ் பண்ணுறான். யாரு? dajjal. அப்போ எப்போ இது தெரியும் அப்படின்னா, இவர் இந்த கரையானுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அது எனக்கே அது புரிய முடியலன்னு வச்சுங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இந்த அலைக்கதிர்கள் இருக்கு இல்லையா, இது வந்து இதோடைய ரேடியேஷன் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக தஜ்ஜாலுடைய அந்த அந்த பவர் வந்து கம்மியாயிரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது என்ன விளக்கம்னு எனக்கு புரியல. என்னமோ ஒன்று இருக்கட்டும், மொத்தத்தில் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதுல இருந்து ஜின்கள் தெரிஞ்சுக்க போறாங்க, அவ்வளவுதான். அந்த கரையான் யா எது, அந்த குச்சி எது, அந்த குச்சி வந்து இந்த இடத்துல quran உடைய அந்த, அதான் சொல்றேன், இப்போ இந்த quran உடைய ஒரு ஹிக்மத் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து quran பேசுற வழக்கமான வார்த்தையை தவிர்த்துட்டு வேற வார்த்தையை பேசுது. இந்த கைத்தடிக்கு quran வந்து பன்னெண்டு இடங்கள்ல வந்து மூசா நபியுடைய கைத்தடியை பத்தி பேசுது. அந்த இடத்துல எல்லாம் அசா அசா அப்படின்னு தான் வருது. ஆனா இந்த இடத்துல மட்டும் ALLAH என்ன பேசுறான், மின்சா அப்படிங்கிறான். மீம் நூன் சீன் அலிஃப், மின்சா அப்படிங்கிறான் இந்த இடத்துல. வேற எல்லா இடத்துலையுமே கைத்தடியை பத்தி பேசும்போது வெறும் கைத்தடி தான் பேசுது. ஆனா இந்த இடத்துல மின்சா அப்படிங்கிறான். அப்போ மின்சான்னா quran வேற எங்கேயாவது பயன்படுத்தி இருக்கா அப்படின்னு பார்த்தா வேற சில இடங்கள்ல ரெண்டு இடங்கள் ரெண்டு மூணு இடங்கள்ல இருக்கு. இப்போ ஒரு இடம் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதுல முப்பத்தி ஏழாவது வசனத்துல ALLAH வந்து நசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். இதுவும் வந்து அது ரிலேட்டடான அந்த மின்சாங்கிற அதே கிராமருக்கு அந்த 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 சொல்லுக்குள்ளேயே வரக்கூடியது, அது ரிலேட்டடான சொல் தான். நசிங்கிறது என்ன அப்படின்னா மாதங்களை முன்பின்னாக்குவது. இந்த டைம் இருக்குல்ல, இந்த இந்த துல்காய்தா மாதம் வந்து தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க மறுபடியும் இந்த மாதம். ஏன்னா போர் தடுக்கு தடை செய்யப்பட்ட மாதத்தை வந்து இவங்க இந்த வருஷம் சண்டை போடணும்னு பிளான் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, மாசத்தை வந்து முடிவு பேர் மாற்றிடுவாங்க. அப்போ இது இன்னைக்கு ரம்ஜான் கிடையாது, இது வந்து துல்லஜ்னு வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. அந்த ஆல்ட்ரேஷன் இவங்க பண்ணுவாங்க. இந்த காலத்தை முன்பின்னாக மாற்றுவது வந்து இதை பற்றி quran என்ன சொல்லுது, அது நசி, இந்த செயல்ங்கிறது நசி. இது வந்து நிராகரிப்பை அதிகப்படு மேற்கொண்ட மக்கள் இதனால் மேலும் வலிகப்படுகிறார்கள். நிராகரிப்பை இது இந்த செயல் வந்து குஃபுர் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். ஏன்னா அது காலம் வந்து நான் என்னுடைய கண்ட்ரோலில் தான் அது ஓடிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து அதை ஆல்டர் பண்ணக்கூடாது, அது புது மாசத்துக்கு பேர் மாற்றக்கூடாது. ஏன்னா ரசூலா ஒரு ரீசெட் அடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இது ஹஜ்ஜத்துல் விதால இது என்ன நாள், இது என்ன மாசம்னு கேட்டாங்க இல்லையா, அன்னைக்கு ஒரு டோட்டல் ரீசெட்டு பண்ணிட்டாங்க கேலண்டர். இவங்க மாற்றினது எல்லாமே இயற்கையாக அது வந்து அதே இடத்துல உட்காந்துக்குச்சு அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அப்போ இது வந்து அந்த காலத்தை வந்து குறிப்பிடுது. அப்போ அதே அந்த மீனிங் வந்து நீங்கள் அப்படி ஃபிட் பண்ணுங்க. அதாவது dajjal வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் இவர்களை ஏமாத்திட்டே இருக்கிறான், புரியுதுங்களா? சுலைமான் நபின்னு ஏமாத்திட்டே இருக்கிறான். ஒரு காலம் வரும், ஷை இந்த ஜின்கள் உணர்வார்கள், இவன் உட்காந்துட்டு இருக்கிறவன் த சுலைமான் நபி கிடையாது, தஜ்ஜாலு.
நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறவன் இவன் அப்படின்ட்டு. அது அவன் எப்படி ஏமாத்துறான்? ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு அவன் அவன் காட்டுறானா, அவன் என்னத்தை வச்சு காட்டுறான், என்னவா அவங்க கிட்ட பேசுகிறான், அவன் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இது என்ன அது தெரியாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே நிறைய மர்மங்கள் நமக்கு இருக்குது. நான் தான் சொன்னேன்ல quran லேயே அந்த இது கேட்டோம், அந்த சேர் வந்து ஒரு செகண்ட்ல எப்படி இங்கேருந்து மூவ் ஆகும், புரியுதுங்களா? இது எப்படி பாசிபிளான quran பேசுது. இதே ஹதீஸாக இருந்தால் நிராகரிச்சிருப்பாங்க நம்மளுக்கு. இப்போ சேர் வந்து அதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு கப் குச்சின்னு வச்சுங்க, பலகை வந்து இவ்வளோ ஸ்பீடில் போச்சுன்னு வைங்க, காற்றுடைய அந்த தேய்மானத்திலே அது வந்து உடஞ்சிரும். ஃப்ளைட்டு போகிற ஸ்பீடில் ஒரு சேர் நீங்கள் ஃப்ளைட்டுக்கு பின்னாடி கட்டி விடுங்க, லேண்டிங் ஆகும்போது சேர் இருக்குமான்னு எல்லாம் பேர்ந்துட்டு போயிடும். புரியுதுங்களா? இப்போ அவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுதுன்னா அதெல்லாம் இது. இப்போ இங்கே வந்து நிறைய டைமென்ஷன் இருக்குது. இப்போ இங்கே மலக்குகள் வர்றாங்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆயிரம் மாதங்கள் ஒரு நாள் அவங்களுக்கு, அவங்களுடைய டைம் லைன் வேறு. அப்போ அவங்க வந்தாங்க போனாங்க அப்படின்னா அவங்களுடைய கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இங்கே வந்து அந்த நிறைய டைமென்ஷன் இருக்குங்கிறாங்க, டூ டிங்கிறாங்க, த்ரீ டிங்கிறாங்க, எயிட் டிங்கிறாங்க, அது என்னென்னமோ சொல்கிறாங்க. அது நமக்கு புரியாது. ஏன்னா ஜின்கள் இருக்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லை, ஆனால் நாய்களுக்கு தெரியுது. அதை நான் கண்ணு அவனும் வச்சிருக்கான், நம்மளும் வச்சிருக்கோம், நமக்கு ஏன் தெரியல, அவனுக்கு தெரியுது. அப்போ ஜின்களுடைய உலகம் என்ன? அப்போ ஜின்கள் நம்மளை வந்து கேஷுவலாக எல்லா ஜின்களும் பார்க்குறாங்களா? அதுவும் தெரியாது. சில ஜின்கள் பார்க்கலாம், ஏன்னா ALLAH சொல்லியிருக்கான் quran ல, சைத்தானும் அவனுடைய கூட்டாளிகளும் உங்கள்கிட்ட பார்க்குறாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை அவங்களுக்கு ஆற்றல் கொடுக்கப்பட்டதுனால அவங்க பார்க்குறாங்க. இந்த ஆர்டினரி ஜின்கள் பார்க்க முடியுமா? தெரியாது. ஏன்னா சுலைமான் நபி செத்துட்டாங்களா இல்லையா, இங்கே வரலாறு என்ன நடந்துட்டு இருக்குது தெரிஞ்சுட்டு இவ்வளோ தூரம்லாம் அவங்க டைம் கேஷ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் கொடுக்கப்பட்டிருக்கா? quran ல இந்த ஆயத்து புரிஞ்சு அவங்க கரெக்டாக டீகோட் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பூமியோடைய நிர்வாகம் வந்து தரப்படலை. ஸோ அவங்க உலகம் தனி, அவங்க ஃபிசிக்கல் வேர்ல்டுக்கானவர்கள் கிடையாது. அதனால் வந்து இதை தாண்டி இதை வந்து ரொம்ப நம்ம ரிசர்ச் பண்ண வேண்டாம். ஏன்னா ஜின்களுக்காகலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம், நம்ம நம்ம கவலைப்பட்டாலே போதும். ஏதோ நம்ம மேட்ரே டவுசர் ஆகிட்டு இருக்குதுங்க. அதில் இதில் பார்த்தீங்கன்னா ஹதீஸ்லேயும் வந்து இந்த வயுன்சா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. தம் வாழ்வாதாரம் விசால விசாலமாக்கப்படுவதையும் வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதையும் விரும்புகிறவர் தம் உறவை பேணி வாழட்டும். யாருக்கு செல்வம் அதிகமாக வேணும், யாருக்கு வந்து வயசு அதிகமாக வேணுமோ உறவினர்கள்ட்ட நல்ல விதமாக நடந்துக்குங்கன்னு ரசூலா சொல்கிறாங்க. இது வந்து புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இந்த இடத்துல வாழ்நாளுங்கிறதுக்கு என்ன வருது? யுன்சா அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் வருது. அப்போது நசி, மின்சா, யுன்சா இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது காலத்தோட ரிலேட் ஆகுது. ஸோ அவன் டைம் டிராவல் பண்ணுறான். அவன் திடீர்னு அந்த டைமென்ஷனில் போய் ஜின்கள் முன்னாடி நிற்கிறான், திடீர்னு இங்கே வந்து மனிதர்கள்ட்ட நிற்கிறான். இப்போ ஜின்கள் சாப்டர் முடிச்சிருச்சு.